இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஏன் நிறுத்தப்பட்டார் என்ற விடயத்தை நீங்கள் பல்வேறு தரப்புகளில் இருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் அகிண்ட ரீதியாக ஆயுத ரீதியாக நாங்கள் போராடியிருக்கின்றோம் இந்த அகிண்ட ரீதியான போராட்டம் இடம்பெறுகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரையும் பிரதமரின் ஆட்சி காலத்திலே ஒரு பாராளுமன்ற ஜனநாயக முறையிலே பல்வேறுபட்ட அடக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது தந்தை அவர்கள் அகிம்சை ரீதியான போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார் அதற்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட புதிய அரசியல் யாப்பின் பிரகாரம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை இலங்கையிலே அறிமுகப்படுத்தப்பட்டது அதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதன் முதலாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஏ ஆர் ஜெயவந்தன அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார் அந்த நுழைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை இலங்கையிலே அறிமுகப்படுத்தப்பட்ட போது கூறப்பட்ட விடயம் என்னவென்றால் ஆணை பெண்ணாக மாற்ற முடியாது பெண்ணை ஆணாக மாற்ற முடியாது அதை விட சகல அதிகாரங்களும் கொண்ட ஒரு ஜனாதிபதி முறை என்பதை கூறியிருந்தார்கள் ஆனால் அந்த நுழைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையில் இலங்கையிலே இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு எதையும் அந்த நுழைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை எங்களுக்கு செய்யவில்லை ஏ ஆர் ஜெய்தனா தொடக்கம் இறுதியாக இப்பொழுது இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க வரையும் எந்த ஜனாதிபதியும் எங்களுக்கான ஒரு தீர்வை தரவில்லை எட்டு ஜனாதிபதிகளில் அரசியலிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள் நாங்களும் பலரை ஆதரித்தோம் பலரை எதிர்த்தோம் பலருக்கு எதிராக நாங்கள் வாக்களித்தோம் ஆனால் தெரிவு செய்யப்பட்ட அத்தனை ஜனாதிபதிகளுடனும் எங்கள் தலைமை பேசியது என்ன பேசியது நாங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட இனமாக இருக்கின்றோம் சுதந்திரம் இல்லாமல் இருக்கின்றோம் ஒரு சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு அரசியல் தீர்வை தாருங்கள் என்று கேட்டோம் எவருமே தரவில்லை நாங்கள் வாக்களித்தோம் ஆனால் ஒன்றுமே நடைபெறவில்லை அகிந்த ரீதியான போராட்டம் இடம்பெற்றிருக்கின்ற போது தந்தை செல்வா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி மட்டுக்கோட்டையிலே ஒரு தீர்மானத்தை எடுத்தார் சுதந்திர தமிழன் எங்களுக்கு தீர்வு என்று கூறியிருந்தார் அதன் நிமித்தமாக வடக்கு இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று தொகுதிகளிலே இருபத்தி மூன்று வேட்பாளர்களை இறக்கி அதிலே ஒரு அந்த பட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கான ஒரு ஆணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் பெற்றிருந்தோம் ஆனால் பட்டுக்கோட்டையிலே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிய தந்தை செல்வா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவர் இயற்கை எய்து விட்டார் அவர் இயற்கை எழுதிய பிறகுதான் அந்த ஆணையை நாங்கள் பெற்றிருந்தோம் அது அகிங்க போராட்ட காலம் அதற்கு பிறகு ஆயுத போராட்டம் இடம்பெற்ற போது முப்பத்தி ஆறு விடுதலை இயக்கங்கள் இந்த எமக்காக போராடியது ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கை உடனே பல இயக்கங்கள் அந்த போராட்டத்தில் இருந்து விலகியது பல இயக்கங்கள் தமிழக விடுதலை புலிகள் இயக்கத்தினால் தடை செய்யப்பட்டன ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை ஒரே இயக்கமாக பல்வேறுபட்ட தியாக வரலாற்றை புரிந்து ஒரு சாதனையை பொடித்த தமிழ் விடுதலை புலிகள் இயக்கத்தை இலங்கையில் இருக்கின்ற அரசாங்கத்துடன் இணைந்து இருபத்தி இரண்டு நாடுகள் அந்த போராட்டத்தை அளித்தார்கள் போராட்டத்தை மாத்திரம் அழைக்கவில்லை மூன்று லட்சம் மக்களையும் சேர்த்து ஐம்பதாயிரம் மாவீரர்களையும் அளித்தார்கள் ஆனால் அந்த தீர்வு எங்களுக்கு கிடைக்கவில்லை அந்த காலத்திலே இரண்டாயிரத்தி ஒராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே ஒரு ஆணையை ஒரு ஒரு செய்தியை சொன்னது பலர் வடக்கில் இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்களிலே இருந்து இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து ஒரு ஒரு சக்தியாக ஒரு சிற்சியாக நாங்கள் காட்டியிருந்தோம் அஹிம்பை போராட்டத்தில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு காட்டியது ஒரு விடயம் ஆயுத போராட்டத்தில் ஒரு விடயத்தை காட்டியிருந்தோம் ஆனால் இப்பொழுது இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே இருந்து இன்று வரையும் முள்ளிவாய்க்கால் மாவட்டத்துக்கு பிறகு நாங்கள் இராஜதந்திர ரீதியாக எங்கள் செயல்பாட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது இந்த இராஜதந்திர ரீதியான செயற்பாட்டு அரசியலிலே இதுவரை நாங்கள் எங்கிருக்கின்றோம் மக்கள் எங்கிருக்கின்றோம் மக்கள் எவ்வாறு இருக்கின்றோம் என்பதை ஒரு திரட்சையாக இன்னும் நாங்கள் காட்டவில்லை அதன் ஒரு வடிவமாகத்தான் இந்த பொது வேட்பாளரை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இந்த பொது கட்டமைப்பு என்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு நிறுத்தி இருக்கின்றது அதன் மூலமாக நாங்கள் கொடுக்கின்ற செய்தி என்ன என்னவென்றால் இலங்கை அரசாங்கத்துக்கு மாத்திரம் சர்வதேசத்துக்கு மாத்திரமல்ல அண்மையிலே இருக்கக்கூடிய இந்தியா நாட்டுக்கும் நாங்கள் செய்தியை கொடுக்கின்றோம் என்னவென்றால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் தமிழ் மக்களை ஏமாற்றி வகிறீர்கள் அதற்காக இந்த ஸ்ரீலங்கா சோசலிச ஜன ஜன குடியரசு ஜனாதிபதியாக வருகின்ற எவரையுமே நாங்கள் ஏற்கவில்லை எவரையுமே நாங்கள் இந்த முறை நாங்கள் ஏற்க மாட்டோம் ஒரு தமிழ் பொது வேப்பை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம் உங்களுக்கு கொடுக்கின்ற செய்தி என்பது இனியும் எங்களை ஏமாற்ற முடியாது அந்த ஒன்பதாவது வரக்கூடியவர் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை தர வேண்டும் என்கின்ற ஒரு ஆணையை ஒரு அழுத்தத்தை பொறுப்பதற்கான தேர்தலாகத்தான் நாங்கள் இந்த தேர்தலை பார்க்க வேண்டும் அன்பாங்க எங்கள் உறவுகளே இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழலியை பாருங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியதற்கு பிற்பாடு தென்பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் தென்பகுதியில் இருக்கின்ற வேட்பாளர்கள் வடபகதிக்கு வருகின்றார்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள் மட்டக்களப்புக்கு வருகின்றார்கள் வருகின்றார்கள் அம்பாறைக்கு வருகின்றார்கள் எல்லோரும் வருகின்றார்கள் அவர்கள் மாத்திரம்ல அவர்கள் வருகின்றார்கள் என்ன சொல்கின்றார்கள் தங்களுக்கு வாக்களிக்குமாறு கூறுகின்றார்கள் அதற்கு முழுவர்களாக வெட்டம் கெட்ட தமிழ் மூழவர்கள் அவர்களுக்கு பின்னால் எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் அவர்களுக்கு வாக்களியுங்கள் அவர்களின் மேடையில் ஏறி பேசுகின்ற வெட்டம் கட்ட தமிழர்களும் எங்கே இருக்கின்றார்கள் என்றால் அதை கொண்டு போய் சொல்ல முடியாது அதில் கூட கூறுகின்ற போது பல கட்சிகள் இப்பொழுது ஏழு கட்சிகளாக இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சியில் இருக்கின்றவர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற போது அதில் இருக்கின்ற கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக நான் அதில் அங்கம் வகிக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எடுத்த தீர்மானத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் முழுமையாக இலங்கை தமிழக கட்சி எடுத்த தீர்மானம் அல்ல இலங்கை தமிழக கட்சியிலே இருக்கின்ற ஒரு சிறு குழுவினர் எடுத்த தீர்மானம் சைத் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள் அதே நபர்கள் கூடியிருந்தார்கள் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்ன இருக்கின்றது சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு இருக்குமாக இருந்தால் அதை தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருந்தார்கள் ஆனால் எந்த ஒரு பிரதான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு இல்லாவிட்டால் பரவாயில்லை இந்த புறையோடி போயிருந்த எமது விடுதலை போராட்டத்தில் ஒரு சுயநிர்ணய உரிமைக்காக போராடியோடு இனப்பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கூட ஒரு வச்சனம் அதிலே இல்லை ஆனால் அவர்கள் பொருளாதார பிரச்சனையும் ஊழல் பிரச்சனையும் முக்கியத்துவம் படுத்திக் கொண்டு அவர்கள் தேர்தலிலே அவர்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் எங்களிலே சிலர் அவருக்கு ஆதரிக்க வேண்டும் என்று கூக்குறார்கள் அவர்களிடம் மேடையிலேயே பேசுகின்றார்கள் அவ்வாறான ஒரு அவலில்லை தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் சிந்திக்கக்கூடிய எமது வடகிழக்கு மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த பொது வேட்பாளரை இறக்கியதற்கு பிற்பாடு எனக்கு முன்பு பேசிய இராந்தல் அவர்கள் கூறியது போன்று பல்வேறு பட்ட ஒற்றுமைகளை நாங்கள் நிச்சயமாக காட்ட வேண்டும் என்று கூறியிருந்தார் அதிலே ஒன்றில் நாங்கள் இப்பொழுது வெற்றி அடைந்திருக்கிறோம் இந்த பொது வேட்பாளர் ஆரம்பித்ததற்கு பிறகு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சிதறி இருக்கின்ற பல அமைப்புகள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற செயல்பாட்டாளர்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழே நாங்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்கள் எல்லோருமே தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள் உலகத்திலே எந்த ஒரு நாட்டிலும் இல்லாமல் நேற்று பிரித்தானியாவிலே பொதுபோட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற பேரணி கூட தேர்தலிலும் ஆதரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள் என்றால் இந்த செயல்பாடு எங்கு சென்றிருக்கின்றது என்பதை பாருங்கள் ஒரு விடுதலை என்பது அந்த நாட்டிலே மையம் கொள்ளும் அந்த நாட்டிலே போராடும் அதுக்கான தீர்வு கிடைப்பது என்பது அந்த நாட்டிலே இல்லை அது ஒரு சர்வதேச ரீதியாகத்தான் அது வர வேண்டும் ஆக எங்கள் போராட்டம் என்பது இந்த நாட்டிலே நாங்கள் புறையோடி போ போராடி இருக்கின்றோம் என்ற அயல்நாடாக இருக்கின்ற இந்தியாவை கடந்து இப்பொழுது சர்வதேச நாட்டத்தில் போயிருக்கின்றது ஆகவே இந்த இராஜதந்திர ரீதியான இந்த போராட்டத்தில் இந்த செயல்பாட்டிலே நாங்கள் வெற்றி அடைய வேண்டுமா இருந்தால் நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும் பொதுமக்கள் பொதுமக்களாக இருக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் நாங்கள் பல போராட்டங்களை செய்திருக்கின்றோம் பொங்குதமலை செய்தோம் ஆயுத போராட்ட காலத்திலே வெளிசமலை செய்தோம் ஆயுதப் போராட்டம் மௌனித்த காலத்திலே ஒத்திவற்றோக்காக சொல்லிகண்டி வரையும் ஒரு பேரணியை நடத்தி இருந்தோம் ஆகவே இந்த விளைச்சிகள் எல்லாம் ஒரு போராட்ட வடிவங்களாக நாங்கள் செய்திருந்தோம் அதன் ஒரு அங்கமாகத்தான் இதையும் நாங்கள் போராட்டமாக மாற்றி இருக்கின்றோம் இதுதான் உண்மை இதை எவருமே ஜனாதிபதியாக வர ஒரு வர வரப்போவதில்லை ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக வந்தால் அதை செய்வேன் இதை செய்வேன் நான் ஜனாதிபதியாக வந்தால் செய்வேன் என்று ரணில் விக்ரமசிங்கா கூறுகின்றார் சைத்ரமசாஷா நான் ஜனாதிபதியாக வந்தால் ஏதோ செய்வேன் என்று கூறுகின்றார் கைத் திருமதாஷா நான் ஜனாதிபதியாக வந்தால் ஏதோ செய்வேன் என்று கூறுகின்றார் நான் நான் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை எனது கொள்கை எனது வாக்குகள் நீங்கள் அளிக்கின்ற வாக்கு எனது தனிநபருக்காக உங்களுக்காக இனத்துக்கான வாக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதை போடுகின்ற புள்ளடி என்பது எனக்கான புள்ளடி அல்ல நீங்கள் ஒவ்வொருவருக்கும் போடுகின்ற புள்ளடி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனச்சாட்சிப்படி நாங்கள் பல தியாகங்களை செய்துக்கின்றோம் பல உண்ணாவிரதங்களை செய்திருக்கின்றோம் பல போராட்டத்திலே முள்ளிவாய்க்காலிலே மூன்று லட்சம் மக்களை நாங்கள் பாரூரியாக்கி இருக்கின்றோம் உங்களுக்கு தெரியும் இப்பொழுது என்ன வாரம் நடந்து கொண்டிருக்கின்றது தியாகி அவர்களின் முப்பத்தி ஏழாவது ஆண்டில் நாங்கள் வைக்கின்றோம் பன்னிரண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்தவர் நேற்று அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அவரின் நினைவு தினம் இந்த வாரத்தில் தான் இந்த தேர்தல் வருகின்றது தியாகி அவர்கள் இறுதியாக அவர் பேசிய ஞாபகத்தில் இருக்கும் என்று நினைக்கின்றேன் நான் நிச்சயமாக மரணிப்பேன் நான் மரணித்தாலும் எனது ஆவி அல்லது எனது மேலோகத்திலே இருந்து இந்த மக்களை நான் பார்த்துக் கொண்டிருப்பேன் நீங்கள் செய்யும் அந்த தீர்வை நான் காண்பேன் என்று கூறையில் இருந்தார் அல்லவா அந்த காலத்து தான் அவரின் அந்த அந்த தியாக வரலாறு படைத்த அந்த பதினைந்து நாட்களுக்கு தான் எங்களுக்கு தேர்தல் வருகின்றது நீங்கள் நிச்சயமாக அந்த தியாகத்தை மனதில் வைத்து இருபத்தி ஏழாம் தேதி வாக்களிக்க வேண்டும் என்று நான் கண்டுக்கொள்கின்றேன் இப்பொழுதோ முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள் என்னையும் சேர்த்து எவருக்குமே அச்சுறுத்தல் இல்லை ஆனால் எனக்கு மாத்திரம் அச்சுறுத்தல் இருப்பதாக நான் கூறவில்லை சுரேஷ்ட போலீசு அதிபர் ஒரு காகிதத்தை அனுப்பியிருக்கின்றார் அதில் வேடிக்கை என்னவென்றால் யாரால் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற பெயரையும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கின்றார் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சானாக்கியன் அவர்கள் என் மீது அதிருப்தி இருக்கின்றார்கள் என்ற உடையத்தை அவர் இருக்கின்றார் பாருங்கள் ஒரு தமிழனுக்காக தமிழனை அச்சுறுத்துகின்றானா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது ஆனால் அந்த புலனாய்வு தகவல் கூறுகின்றேன் எனது உயிர் பிரியலாம் அல்லது யாரும் என்னவும் செய்யலாம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் சங்கத்தை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஏனென்றால் இந்த கொள்கை என்பது எனக்கானது அல்ல உங்களுக்கானது என்பதை நீங்கள் நிச்சயமாக நிரூபிக்க வேண்டும் யார் விரட்டுவார் யார் என்னை செய்வார் என்பதில் நான் ஒரு முடிவு இருந்தால் அந்த முடிவில் இறுதி வரையை நான் பயணிக்கின்ற ஒரு செயல்பாட்டாளராக தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி பட்டுக்கோட்டை சீமானம் எடுத்த நாளிலே இருந்து இன்று வரையும் அந்த கொள்கையும் பார்த்து நான் பயணிக்கின்றேன் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் நான் பாராளுமன்ற உறுப்பினராக நான் தெரிவு செய்யப்பட்டேன் ஆகவே பாராளுமன்ற உறுப்பினராக என்னை வரவழைத்தவர்களும் நான் விழுந்தி விண்ணப்பம் கொடுத்து வரவில்லை அது போன்றுதான் இந்த பொதுவோ பண்றாகவும் நான் விரும்பி விண்ணப்பம் கொடுத்து வரவில்லை என்னை சேர்ந்தெடுத்தவர்கள் என்னை அழைத்தவர்கள் எனக்கு கொள்கையின்பால் உறுதியாக இருக்கின்றேன் என்று ஒரு கால் ரத்து அதுக்கு நான் நம்பிக்கையாக இருப்பேன் நம்பிக்கையாக செயல்படுவேன் நீங்களும் நம்பிக்கையாக எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு கிளியொச்சி மண்ணுக்கு செல்ல இருப்பதால் இடைபென்றேன் என்று கேட்டு உடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கோமன்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம் மீண்டும் அடுத்த காணொலியோடு சந்திக்கலாம் மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி